படைக்கும் உணவை தெய்வம் உண்ணுமா? மன்னரின் அரண்மனைக்கு பின்னால் ஒரு குன்று இருந்தது. அந்த குன்றின் மேல் ஒரு கோயில் இருந்தது. கோயில் கருவறையில் இருந்த தெய்வம் தனக்கு படைக்கப்படும் உணவையெல்லாம் உண்மையாகவே உண்டுவிடும். அதை பற்றி கோவிலின் பூசாரி பிரச்சாரம் செய்ததால் அந்த தெய்வத்தின் புகழ் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் பரவியது. ஒவ்வொரு நாள் மாலையும் கருவறையில் பல நிவேதன பொருட்கள் படைக்கப்பட்டு கோயிலின் கதவுகள் மூடப்படும். மறுநாள் காலை அங்கு சென்றால் நிவேதனம் படைத்த தட்டுகள் காலியாக இருக்கும். இந்த அதிசயத்தை காண அரச குடும்பத்தினர் உட்பட ஏராளமான பக்தர்கள் தினமும் காலை நேரத்தில் கோயில் கருவறை கதவுகள் திறக்கப்படும் நேரத்தில் அங்கே கூடுவது உண்டு. தெய்வத்தின் படையலுக்காக அரண்மனையில் ஒரு தனி சமையல் அறையே இருந்தது. அங்கு சமைத்த பதார்த்தங்களை தவிர பொதுமக்களும் தங்கள் வீடுகளில் சமைத்த உணவுப் பொருட்களை நிவேதனமாக கோயிலில் தெய்வத்தின் முன் வைப்பதுண்டு. சில நாட்கள் தனக்கு பிடித்த நில விசேஷ பண்டங்களை படையல் செய்யுமாறு தெய்வம் கட்டளையிடுவதுண்டு. பூசாரி தெய்வத்தின் கட்டளையை அரண்மனையில் வந்து தெரிவித்ததும் அதற்கேற்ப விசேஷ பண்டங்கள் அன்று தயாரிக்கப்பட்டு படையலுக்கு அனுப்பப்படும். ஒரு நாள் டேனியல் என்ற அறிஞர் மன்னருடன் உரையாடி கொண்டிருந்தார். அப்பொழுது மன்னரை அவசரமாக காண வந்த பூசாரி டேனியலை கண்டதும் தயங்கி நின்றார். பூசாரியிடம் மன்னர் சொல்ல வேண்டியதை இங்கேயே சொல் என்றார். ஆனால் டேனியல் முன்னிலையில் பேச விரும்பாத பூசாரி அரசருடன் தனிமையில் பேச வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தான். அரை மனதுடன் எழுந்து தனியே சென்று பூசாரி சொல்வதை கேட்ட பிறகு மன்னர் திரும்பி வந்தார். அரசே, நீங்கள் தவறாக நினைக்கவில்லையெனில் பூசாரி தங்களிடம் என்ன கூறினான் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்று டேனியல் வினவினார். தாராளமாக, வேறொன்றும் இல்லை. இன்று வழக்கமாக படைக்கப்படும் உணவைப் போல் இரு மடங்கு அதிக உணவும் ஏராளமான விசேஷ இனிப்பு பண்டங்களும் வேண்டும் என்று இறைவன் கட்டளையிட்டிருக்கிறார். அவ்வளவுதான் என்றார் மன்னர். அப்படியா, நான் எதிர்பார்த்ததுதான் என்று கூறிய டேனியல் பலமாக சிரித்தார். நீ எதிர்பார்த்தாயா? உனக்கு எப்படி தெரியும் என்று ஆச்சரியத்துடன் மன்னர் கேட்டார். அரசே, உங்களிடம் அதை இப்பொழுது விளக்கி கூற இயலாத நிலையில் நான் இருக்கிறேன். நான் சந்தேகப்படுவதை கூறினால் நீங்கள் பெருத்த அதிர்ச்சிக்கு உள்ளாவீர்கள் என்று டேனியல் புதிர் போடுவது போல் கூறினார். மன்னர் டேனியல் கூறுவதில் உட்பொருள் என்ன என்று அறிய ஆவல் கொண்டு அவரை சொல்லுமாறு தூண்டினார். தன் சந்தேகம் தெளிந்த பிறகு மறுநாள் காலை பதில் கூறுவதாகவும் அன்று இரவு கோயில் கதவுகள் மூடப்படும் முன் கருவறை சுற்றி வலம் வர அனுமதி வழங்க வேண்டும் என்று டேனியல் கோரினார். மன்னரும் அதற்கு உடன்பட்டார்.